செய்திருந்தனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நஞ்சை காளிக்குறிச்சி பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ குங்கும காளியம்மன் ஆலய 12 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே ஆலயத்தில் சிவாச்சாரியார் பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு அதற்கு முன்பாக புனித தீர்த்த கலசங்கள் பிரதிஷ்டை செய்திருந்தனர். அதைத் தொடர்ந்து யாகசாலையின் பக்தர்கள் வழங்கிய பல்வேறு யாக மூலிகையால் 3 கால யாக பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மேள தாளங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட கலசத்திற்கு மகா தீப ஆராதனை காட்டப்பட்ட பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்த பிறகு கோபுர கலசம் வந்தடைந்தார். தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தின் சிறப்பு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோபுரத்திற்கு சந்தன பொட்டிட்டு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் குங்கும காளியம்மன், மூலவர், மதுரை வீரன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து தெய்வங்களுக்கும் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ குங்கும காளியம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழாவை காண சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.